ஹலோ, வணக்கம், welcome to cinema central. இந்த எபிசோட்ல தமிழ் சினிமால ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர்ஸ்க்கு எப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் இருக்கு, அதை பத்தி பேசுவோமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு மாதங்கள் கடந்துடுச்சு. இதுல நூத்தி இருபத்தெட்டு திரைப்படங்கள் வெளியாகி ஒரு பதிமூணு திரைப்படங்கள் தான் வெற்றிகரமான திரைப்படங்கள் அப்படின்னு ஒரு எபிசோட்ல நான் பேசியிருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் என்னன்னா, இப்போ எங்களுக்கு மாசான பெரிய பெரிய ஆக்டர் நடிச்ச படங்களை விட ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர் படத்தை தான் நாங்கள் ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உதாரணமாக சொல்றாங்க. என்ன குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மாதிரி படத்தை தான் நாங்கள் ரசிப்போம். எங்களுக்கு மாசான படங்கள்லாம் கொடுத்து எங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாதீங்க, ஏன்னா நாங்கள் பெரிய எதிர்பார்ப்பில் வந்துடுறோம், ஆனால் படங்கள் வந்து எங்களை திருப்திப்படுத்துறது இல்லை, எங்களுக்கு தேவை ஃபீல் குட் ஃபேமிலி படங்கள் தான் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை விட நான் எங்கே எந்த இன்டர்வியூவில் பேசினாலும் ஃபர்ஸ்ட் எல்லாருமே சொல்றது என்னன்னா, எங்களுக்கு எங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்குற மாதிரி படங்களை கொடுங்க, நீங்கள் பாட்டு ரத்தம் தெறிக்க தெறிக்க கதற கதற ஓட விட்டு அடிக்க விட்டு எங்களை படம் கொடுக்காதீங்க அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. இப்போ ஆடியன்ஸுடைய டேஸ்ட் வந்து எப்படி மாறிட்டு இருக்குன்னா, அவங்க வந்து ரத்தத்தோட சேர்ந்து படம் பார்க்கணும் விருப்பப்படுறதில்ல. மாஸ் ஆக்ஷன் படங்கள் கொடுக்கலாம், ஆனா அவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்குற மாதிரி படம் தான் ஈஸியா எல்லாருமே திரையரங்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த விஷயம் எடுத்துட்டீங்கன்னா குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, அது பிறகு மாமன், இப்படி மூணு திரைப்படங்களும் வந்து பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்சது. எல்லாமே அந்த ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர் தான். இப்போ இந்த நாலு ஜூலை அன்னைக்கு வெளியான ரெண்டு திரைப்படங்களும் இதே மாதிரி ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர் தான், த்ரீ பிஹெச்கே அண்ட் ParanthuPo. இதை தவிர பெருசு என்ற படத்தை நம்ம சொல்ல முடியும் ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி படமா. ஆனா அந்த படத்தை நிறைய பேர் திரையரங்கில் பார்க்கல, ஆனா ஓடிடியில் வந்த பிறகு பயங்கரமா ரசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த ஆறு திரைப்படங்களை எடுத்துட்டீங்கன்னா இந்த வருஷம் வெளிவந்த படங்கள் எல்லாமே ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர் படங்கள், மிகப்பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் ரெஸ்பான்ஸ் கிடைச்ச படங்கள். அதாவது இந்த திரைப்படங்கள்லாம் இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குல்ல, என்ன மாதிரி செய்திகளை நம்மளுக்கு கொடுக்குதுன்னா, முதல்ல ஆடியன்ஸ் எதிர்பார்க்கறது என்னன்னா, நாங்க குழந்தைகளோட ஃபேமிலியோட ஒரு படத்தை பார்க்கணும்னா நீங்க கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டபுள் மீனிங் டைலாக்கோ ரத்தத்தோட சேர்ந்து பல ஆக்ஷன் சீக்வன்ஸோ அதெல்லாம் தேவையில்லைங்க. யதார்த்தமான ஒரு படைப்பை கொடுங்க, எங்க குடும்பத்தை தெரியல பாக்குற மாதிரியான ஒரு படைப்பை கொடுங்க. அந்த குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகள் எங்க குடும்பத்தில் நடக்கிற மாதிரியே இருந்ததுன்னா எங்களால் இந்த படத்தோட டிராவல் பண்ண முடியும், கண்டிப்பா அதை நாங்க ரசிக்க முடியும். அதை தான் பல ஆடியன்ஸ் சொல்றாங்க. இப்போ ஃபோர்த் ஜூலை எனக்கு வெளியான த்ரீ பிஹெச்கே படம் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு படம் தான். எல்லாருடைய குடும்பங்களும் ஆசை என்ன, எப்படியாவது ஒரு வீடு வாங்க முடியாதா, அதுவும் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த கனவை ரொம்ப அழகா ஸ்ரீ கணேஷ் கொடுத்ததுட்டு தான் இவ்வளவு பேர் அந்த படத்தை பாராட்டிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தையும் நம்ம சொல்ல முடியும். டூரிஸ்ட் ஃபேமிலி படம் யாருமே எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு படைப்பா வரும் அப்படின்னு. அதாவது அகதிகளா வந்தவங்க எப்படி நம்ம கூட பழகுறாங்க, அவங்க எப்படி நமக்குள்ள ஒரு மனிதரா மாறிடுறாங்க அப்படின்றத ரொம்ப அழகா அந்த படத்துல வந்து அந்த டைரக்டர் கொடுத்திருந்தாரு. இப்படி குடும்பஸ்தன் படமும் அதே மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி வந்த படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா யதார்த்தமா நம்ம திரையில பாக்குறது நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கை மாதிரி இருக்கணும். இது ஏதோ டிராமா பாக்குற மாதிரி இல்லாம நம்ம சக மனிதர்கள் சக குடும்பங்களை பாக்குற மாதிரியான ஒரு படமா யதார்த்த படைப்பா இருக்கும்போது கண்டிப்பா அந்த மாதிரி படங்களை மக்கள் ரசிக்கிறாங்க. ஸோ முதல் ரிக்குவயர்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர்ல யதார்த்தத்தை மீறின படங்கள் இருக்கக்கூடாது. மாஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் வைக்கிறேன், அடிதடி வைக்கிறேன், இது எதுவுமே தேவை கிடையாது. இப்போ நான் சொன்ன எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா எதுலையுமே ஆக்ஷன் சீக்வன்ஸே கிடையாது, ஒரு அடிதடி கூட கிடையாது. ஏன்னா அதான் நார்மல் வாழ்க்கை. நம்ம நார்மல் வாழ்க்கையில யார்கிட்ட அடிச்சுட்டு பத்து பேர் அடிச்சுட்டுலாம் இருக்க மாட்டோம். நம்ம சாதாரண வாழ்க்கையை கடந்து போயிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை அவங்க வந்து திரையில பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனாலதான் ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர்ல யதார்த்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யதார்த்தமான படைப்பு, நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனிதர்களை பத்தியான ஒரு வாழ்க்கையை பத்தியான ஒரு படமா இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த மாதிரி படங்களை ரசிக்கிறாங்க. அடுத்ததா மிக முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, எங்கேஜிங்கான ஒரு படைப்பா இருக்கணும். எங்கேஜிங் அப்படின்னா ரொம்ப போரிங்கா ஸ்லோவா போச்சுன்னு வச்சுங்களேன், ஐயோ நம்மளை கொல்றாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஆடியன்ஸ்க்கு வந்து என்னன்னா, நீங்க எப்படிப்பட்ட படைப்பு கொடுத்தாலும் எங்களை என்கேஜ் பண்ணுதா, எனக்கு வந்து நீங்க சொல்ல வர ஒவ்வொரு சீக்வன்ஸுமே, அதாவது சீன்ஸ் எல்லாமே என்டர்டெய்னிங்காகவும் எங்கேஜிங்காக இருந்தாலே போதும், அவங்க அந்த படைப்பை ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த படைப்பு வந்து அவங்களை பொறுத்தவரையும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு நிகழ்வு, ஆனா பல இன்ட்ரெஸ்டிங்கான சீக்வன்ஸை வச்சு என்கேஜ் பண்ணிட்டாங்க, அதனால இந்த படம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். எங்கேஜிங்காக இல்லைன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக படம் வந்து ஆர்ட் படம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப போரா இருக்கு இந்த படம், இது யார் உட்கார்ந்து திரையரங்கில் பார்க்கறதுன்னு அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு யதார்த்தமான படைப்பா இருந்தாலும் எங்கேஜிங்கா இருக்கா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எங்கேஜிங் ஃபேக்டர் எப்படி வரும்னா, அடுத்த முக்கியமான விஷயம் தான், இதுல சொல்ல வர ஒரு கருத்து எமோஷனலா நம்மளுக்கு கனெக்ட் ஆயிடணும். அந்த கதை வந்து நம்மளுக்கு டோட்டலா அந்த படத்துல சொல்லப்படுற எல்லா எமோஷனும் நம்மளுக்கு இன்ஸ்டன்டா கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். எமோஷனலா கனெக்ட்னா நான் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துக்கலாம், குடும்பஸ்தன் எடுத்துக்கலாம், இப்போ வந்திருக்கிற த்ரீ பிஹெச்கே எடுத்துக்கலாம், இல்ல பறந்து போ எடுத்துக்கலாம். இப்போ இந்த படைப்புகள்லாம் சொல்ல வர கருத்து என்ன பாத்தீங்கன்னா, எமோஷனலா நம்மளை வந்து அட்டாச் பண்ணிடுது. இப்போ பறந்து போய் எடுத்துங்களேன், பறந்து போல சொல்ல வர விஷயம் என்னன்னா, நம்ம வந்து குழந்தையை விட்டுட்டு அந்த குழந்தைக்கு சம்பாதிக்கணும், குடும்பத்துக்கு நல்லபடியா வரணுன்றதுக்காக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த குழந்தை அப்பா அம்மாவை எப்படி பாக்குது, என்னை விட்டுட்டு அவங்க பாட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காங்க, சம்பாதிக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்களே தவிர என்னை யாருமே கவனிக்கலன்றது ஒரு ஃபீல்ல தான் இருக்கு. இப்போ அந்த குழந்தையை வெளியில கூட்டு போகும்போது என்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து ஒரு பேரண்ட் சந்திக்கிறாங்க அப்படின்றத ரொம்ப அழகா ராம் சார் சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு யதார்த்தமான படைப்பு தான், ஆனா எமோஷன் வந்து ரொம்ப அழகா நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. ஒரு படைப்பு என்பது எமோஷனலா நம்மளை கனெக்ட் பண்ணி யதார்த்தத்தோட கரெக்டா நம்ம ப்ளே பண்ணிட்டு வந்தோம்னா அந்த படம் எங்கேஜிங்கா ஆடியன்ஸ்க்கு டிராவல் ஆகும். அட் the same time இப்படி ஒரு கதையை நம்ம பிரசன்ட் பண்ணிட்டு வரும்போது இந்த கதை வந்து ஆடியன்ஸ்க்கு ஹோப் கொடுக்கணும், நம்பிக்கை கொடுக்கணும். நான் ஒரு டிப்ரெசிங்கான கதையை சொல்ல போறேன், எல்லாருமே கடைசியில வந்து செத்து போயிடுவாங்க, இல்லைன்னா எல்லாரும் பிரச்சனையிலே இருப்பாங்க அப்படின்னா ஆடியன்ஸ்க்கு வந்து ஹோப்பே வராது. கடைசியில நம்ம வந்து ஆடியன்ஸ்க்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு திரைப்படம் பார்த்து முடிக்கும் போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், ஹோப் வரணும். நம்பிக்கையே இல்லாம ஒரு படைப்பு கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஒரு திரைப்படம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குறைந்தபட்ச நம்பிக்கையாவது கொடுக்கணும் இந்த வாழ்க்கையை பத்தி. இந்த வாழ்க்கையை வாழறதுக்கு தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்துருவோம், கண்டிப்பா நம்ம ஜெயிக்க முடியும், ஏதோ ஒரு வகையில நம்ம ஜெயிச்சிருவோம். பெரிய லெவலில் ஜெயிக்கலனாலும் நம்ம அட்லீஸ்ட் ஓரளவாக நம்ம ஜெயிச்சு நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல குடும்பத்தலைவனா இருக்க முடியும், நல்ல குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தை ஒரு திரைப்படம் உருவாக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து டிப்ரெசிங்கான ஒரு கதையை சொல்றேன், எண்ணில் வந்து உங்களை எல்லாரையும் வந்து கஷ்டப்படுத்துறேன்னா ஆடியன்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயா ஏற்கனவே என் குடும்பத்துல பெரிய பிரச்சனை இருக்கு, வீட்டுக்கு போனாலே அவ்வளோ பஞ்சாயத்து இருக்கு, அவ்வளோ ஃபைனான்சியல் சிக்கல் இருக்கு, நீ வேற படத்தை பார்க்க வந்து என்னை வந்து டோட்டலா டிப்ரெஸ் பண்ணிடாத, எனக்கு ஒரு நம்பிக்கை கொடு, ஹோப் கொடு. இதுதான் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பு. நான் வந்து பல கதைகளை படிச்சுட்டு இருக்கேன், பல பேர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். அவங்ககிட்ட நான் சொல்ற ஒரே வார்த்தை என்ன இருக்குன்னா, எண்ணில் கொஞ்சமாவது கொஞ்சம் ஹோப் கொடுங்க, நம்பிக்கை கொடுங்க ஆடியன்ஸ்க்கு. அதாவது வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழணும், நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும், ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்ற நம்பிக்கையை பார்க்குற ஆடியன்ஸை நம்ம உருவாக்கணும். அப்போ நம்ம கதையை உருவாக்கும் போதே ஒரு ஹோப்பை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். இப்போ த்ரீ பிஹெச்கே படம் எடுத்துட்டீங்கன்னா கடைசி வரையும் அந்த வாசுதேவன் ஃபேமிலியும் சரி அவருடைய மகனும் சரி தொடர்ந்து ஃபெயிலியரை சந்திச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில எல்லாமே கூடி வந்து அதே மாதிரி ஒரு வீட்டை வாங்கி த்ரீ பிஹெச்கே வீட்டை வாங்கி எப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு அவங்க அப்பா ஆசைப்பட்டாரோ அந்த வாழ்க்கையை வந்து சித்தார்த்தம் அவருடைய தங்கச்சியை சேர்ந்து அந்த வாழ்க்கையை கொடுப்பாங்க. அதை சரத்குமார் சார் நடிச்சிருப்பார் அவ்வளோ பிரமாதமா. கடைசியில அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு முடிவா இருக்கும். அதாவது தான் வாழ்க்கையை எப்படி வாழ நினைச்சோமோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது ரொம்ப காலமா நம்மளால வீடை வாங்க முடியல, அட்லீஸ்ட் இப்போவாது ஒரு த்ரீ பிஹெச்கே வீட்டை வாங்கிட்டோமே அப்படின்ற சந்தோஷத்துல அவர் கண்ணில் தண்ணி வரும்போது நம்மளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதுதான் ஒரு திரைப்படத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய ஹோப். நீங்க வந்து கடைசி வரையும் சித்தார்த் கேரக்டரால வந்து வீட்டே வாங்க முடியல, டிப்ரெஸ்லேயே இருந்துட்டாங்க, அழுதுட்டே இருந்தாரு, அப்பா நான் தோத்துட்டப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சா ஆடியன்ஸ் எப்படிப்பட்ட மனப்பான்மையில திரையரங்கு விட்டு வெளில போவாங்க. ஐயோ இந்த வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது போல இருக்கு, இந்த வாழ்க்கையை எதுக்கு வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். ஸோ ஒரு நல்ல திரைப்படத்துக்கு அழகு என்னன்னா கடைசியில ஒரு ஹோப்பை உருவாக்கணும், நம்பிக்கை கொடுக்கணும் ஆடியன்ஸ்க்கு. இப்படி முக்கியமான விஷயங்கள்லாம் ஒரு திரைக்கதையில இருந்தாலே போதும், ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர் எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும். அட் the same time இப்படி ஒரு கதையை உருவாக்கும் போது நம்ம இன்னும் ரெண்டு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கலாம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸால ஈஸியா ரிலேட்டபிளான ஒரு கதையா இருக்கணும். அதாவது நீங்க சொல்ல வர ஒரு கதை இன்ஸ்டன்டா ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆயிடணும், அதாவது ரிலேட்டபிலிட்டி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கதையை பார்த்த உடனே எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் வந்து இமீடியட்டா கனெக்ட் ஆயிடணும். இது என்னடா எந்த ஊர்ல நடக்குது இந்த கதை, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் வரையக்கூடாது. இப்போ த்ரீ பிஹெச்கே எடுத்துங்களேன், ஈஸியா எல்லாருக்கும் கனெக்ட் ஆயிடும். என்னன்னா எல்லோருக்குமே இருக்கிற பிரச்சனை வந்து சொந்த வீடு இல்லாம எல்லாரும் வாடகை வீட்டில் இருக்கிறதா. கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க எல்லோருக்குமே இந்த படம் இன்ஸ்டன்டா கனெக்ட் ஆயிடும். ஸோ the relatability factor வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ரிலேட்டபிலிட்டி தான் ஒரு படத்தை வந்து பரவலான மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். நான் பார்க்குற ஒரு கதை வந்து எனக்கு சம்மந்தமே இல்லை. நீங்க அசியூம் பண்ணீங்களே ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே சொந்த வீட்டில் வாழறாங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கதையை சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரிலேட்டபிளே இருக்காது. ஏன்னா நம்ம தான் சொந்த வீட்டு முதல்ல இருந்தே இருக்கமே, நம்மளுக்கு என்ன பெரிய பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்ற மாதிரியே பார்ப்பாங்க, ஒரு டிராமா மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் எல்லோருமே ரெண்டல் வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இன்ஸ்டன்டா த்ரீ பிஹெச்கே படத்தை மூலமா கனெக்ட் பண்ண முடியும். இதே தான் நான் வந்து குடும்பஸ்தன் படமும், குடும்பஸ்தன் படம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு ஹீரோ ஃபெயிலியர் ஆயிட்டே இருப்பான். அந்த ஊரை விட்டே போயிட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆகலாம் நினைப்பான். ஆனா கடைசியில வந்து ஒரு ஹோப் வந்து நிற்கும். அப்போ வந்து அவன் குடும்பத்துல எல்லாம் சொல்லுவாங்க, உண்மையான சந்தோஷம் இதுதான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்தோஷத்தோட அந்த படத்தை முடிப்பாங்க. ஒரு ரிலேட்டபிலிட்டி டு the audience வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொல்ற ஒரு கதை எந்த வகையிலையாவது அவங்க ரிலேட் பண்ணிடணும். ரிலேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த கதை இன்ஸ்டன்டா கனெக்ட் ஆயிடும். இது எல்லாம் சேர்ந்து வரும்போது படத்துல குட்டி குட்டி சர்ப்ரைசஸ் நம்ம கண்டிப்பா வச்சாகணும். ஏதாவது ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட் இல்லைன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஏற்கனவே பார்த்த படம் மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நிறைய படத்துல வந்துடுச்சு, what is new in it அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு படத்துல ஏதாவது ஒரு புதுமையான விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பா ஆடியன்ஸ்க்கு அந்த படம் பிடிச்சிரும். ஸோ அந்த சர்ப்ரைசிங் எலிமெண்ட் என்ன அப்படின்றது ஒவ்வொரு படத்துக்கும் மாறும். இதுதான் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா நம்ம சொல்ல தேவையில்லை. இப்ப பறந்து போ படம் எடுத்தீங்கன்னா சர்ப்ரைசிங் ஃபேக்டரே என்னன்னு கேட்டீங்கன்னா திரைக்கதை ஸ்ட்ரக்சரே சொல்லலாம். திரைக்கதை அப்படின்னு எடுத்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு வில்லன் வேணும், ஒரு ஆன்டகனிஸ்ட் இல்லாமல் கடத்த கதையை சொல்ல முடியாது, கான்ஃப்ளிக்ட் வேணும் அப்படிலாம் சொல்லும்போது அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. கான்ஃப்ளிக்ட்டும் கிடையாது, வில்லனும் கிடையாது. கதையில எல்லாருமே கதையினுடைய மாந்தர்கள் தான், வாழ்க்கையில் நடக்கிற ஒரு கதை தான் அப்படின்னு ஸ்கிரீன் பிளே ஸ்ட்ரக்சரே வந்து ராம் சார் உடைச்சு நம்மளுக்கு வந்து பறந்து போக கொடுத்தாரு. ஸ்ரீ கணேஷும் அதே தான் பண்ணியிருக்காரு த்ரீ பிஹெச்கேல. ஸ்கிரீன் பிளே ஸ்ட்ரக்சரே உடைச்சு இந்த மாதிரிலாம் கான்ஃப்ளிக்ட்லாம் தேவை கிடையாது, நான் கதையில சொல்றது ஒரு யதார்த்தமான வாழ்வியல தான் சொல்றேன் அப்படின்னு அழகா ஸ்ரீ கணேஷ் நம்மளுக்கு சொன்னது தான் அந்த படம் நம்மளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுது. ஓ, இப்படியெல்லாம் படம் பண்ண முடியுமா, நம்ம இந்த மாதிரி ஒரு கதையை கூட எடுத்து ஆடியன்ஸை என்கேஜ் பண்ண முடியுமா, எமோஷனலா கனெக்ட் பண்ண முடியுமா, அதுவும் ரிலேட்டபிளான ஒரு கதையை எடுத்துட்டு வந்து அவங்கள ஃபுல்லா என்கேஜ் பண்ணி ஒரு நல்ல படத்தை கொடுக்க முடியுமா அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ இந்த படங்கள் சொல்ற செய்தி அதுதான். நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது சர்ப்ரைசிங்கான சில எலிமெண்ட்ஸும் நம்ம கதையில கொண்டு வந்தோம்னா ஈஸியா ஆடியன்ஸை நம்ம பெரிய லெவலில் இம்ப்ரெஸ் பண்ண முடியும். நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து மனசுல வச்சுட்டே இருக்கணும், அது என்டர்டெயின்மெண்ட். திரைப்படத்தை எதுக்கு திரையரங்குல மக்கள் வந்து பார்க்க வராங்க? என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான். அவங்க வந்து நம்ம சொல்ற செய்தி பார்க்கறதுக்காக வரல, நியூஸ் கேட்கணும் இல்லை வந்து ஒரு ப்ரீச்சியான மெசேஜ்க்கு பார்க்கணுன்றதுக்காக அவங்க வரல. அவங்க வர்றதே வந்து மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அவங்க ஃபேமிலியோட வந்து சிரிச்சு மகிழ்ந்து செலிப்ரேட் பண்ணிட்டு போனோம். அப்பதான் ஒரு திரைப்படம் வந்து பல பேரை வந்து கொண்டு வந்துடும் உள்ளுக்குள்ள. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துங்களேன், அந்த ஃபேமிலியே ஜாலியாக நம்மளை என்டர்டெயின் பண்ணிட்டே இருந்தது. த்ரூ அவுட் that அந்த குட்டி பையனை வச்சுக்கிட்டு அவங்க செம செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. பல இடங்கள் நம்ம வந்து விழுந்து விழுந்து சிரிச்சுட்டே இருந்தோம். அதே மாதிரி தான் வந்து பறந்து போ படத்தில் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் the film எல்லோருமே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்படி ஒரு கதையினுடைய போக்கு எப்படி இருக்கணும்னா ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ நான் சொன்ன எல்லா எலிமெண்ட்ஸோட சேர்ந்து எல்லாமே கலந்து ப்ராப்பரா என்டர்டெயின்மெண்ட் எலிமெண்ட்டாக நம்ம கொடுக்கும்போது ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு முழுமையான திரைப்படம் பார்த்த அனுபவம் கிடைக்கும். ஒரு திரைப்படம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் லைக் that உருவாக்கிட முடியாது. பல எலிமெண்ட்ஸ் அதில் இன்டெகிரேட் பண்ணி ரொம்ப கோர்வையாக கொடுக்கும்போது தான் ஒரு நல்ல திரைப்படம் உருவாகுது. அப்பதான் அந்த படம் வந்து காலங்காலமாக பேசப்படுது. இப்படிப்பட்ட படைப்புகளை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு திரைப்படம் என்பது இப்படிப்பட்ட இம்பார்ட்டன்ட் எலிமெண்ட்ஸோட சேர்ந்து வந்ததுன்னா ஒரு நல்ல திரைப்படமா சக்சஸ்ஃபுல் படமா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. At the same time screen play ஸ்ட்ரக்சர்னா இப்படி தான் கொடுக்கணும், த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர் கொடுக்கணும், நம்ம வந்து ஒரு கான்ஃப்ளிக்டை உருவாக்கணும், ஒரு ஆன்டகனைஸ் பண்ணணும் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷனுக்கெல்லாம் போகாம இப்படி ஓவராலா இப்படிப்பட்ட எலிமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இன்டெகிரேட் பண்ணி ஒரு அழகான படைப்பாக கொடுத்தாலே போதும், படங்கள் வெற்றி அடையுன்றதுக்கு இந்த படங்கள் தான் உதாரணம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரையும் மாஸ் ஆக்ஷன் கமர்ஷியல் படங்களை தாண்டி மக்கள்லாம் எதிர்பார்க்கறது என்னன்னா ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர். இப்படிப்பட்ட ஒரு நல்ல படைப்பை கொடுங்க. நாங்கள் திரையரங்கில் வந்து படத்தை பார்த்து செலிப்ரேட் பண்றோம், பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் மிகப்பெரிய அளவில் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட படங்கள் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வரணும். ஏன்னா இந்த படங்களை உருவாக்குறது கொஞ்சம் எளிது. ஒரு மாஸ் ஆக்ஷன் படம்னாலே பட்ஜெட் மிக பெருசாக செலவாகும். அப்படிப்பட்ட பட்ஜெட்லாம் இல்லாமல் ஒரு மீடியம் பட்ஜெட்லேயே ஒரு அருமையான ஃபீல் குட் படத்தை கொடுக்க முடியும். இப்போ நான் எக்ஸாம்பிளாக சொன்ன படங்களுடைய வெற்றி தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவில் வெளிவரத்துக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் தான் நான் நம்புறேன். So feel good family entertainers எந்த அளவு தமிழ் சினிமாவில் தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு மிகப்பெரிய சேஞ்சாக மாறி இருக்குன்றதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசினேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்க நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மிக முக்கியமா உங்க கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.